மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மேஷம் ராசி ஒவ்வொரு ராசியினருக்குமே பிரம்மன் எழுதிய விதிப்படி தான் எல்லாமும் நடக்கும். அதன்படி தான் கிரக நிலைகள், கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலை, ராகு கேது பகவான்களின் மாற்றம், இதையெல்லாம் வைத்து பிரம்மன் எழுதிய விதியின்படி உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி செல்லும், குடும்பத்தின் நிலை சிறப்பாக இருக்குமா, மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்களா, பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் எப்போது விலகும், எதிரிகளின் தொல்லை எப்போ ஒழியும் அப்படின்ட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தையும் பிரம்மன் எழுதிய விதியின்படி உங்களுடைய முழு ஜாதகத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் அப்படின்றதையும் நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். குறிப்பாக பிரம்மன் எழுதிய விதியின்படி கிரக நிலைகள், கிரக மாற்றங்களை எல்லாம் பொறுத்து மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் நிலம் வீடு வாங்கும்போது ஆவணங்களை சரிபார்த்து வாங்குங்க. விவகாரம் உள்ள நிலங்களை வாங்கிடாதீங்க. பெரிய பிரச்சனைகளை நிச்சயம் சந்திப்பீர்கள். உங்களுக்கு பிள்ளை பாக்கியம் அப்படின்றது நிச்சயம் உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். பிரம்மனின் விதிப்படி பிள்ளை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வரம் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். இத்தனை காலமாக குழந்தை இல்லாமல் போனவர்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்பட போகின்றது. அது மட்டுமல்லாமல் இரண்டாவது குழந்தைக்கு முயல்பவர்களுக்கும் இரண்டாவது குழந்தை பாக்கியமும் நிச்சயம் உங்களுக்கு உண்டு என்பது பிரம்மனின் விதி. அடுத்ததாக அரசியல் ரீதியாக இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுடைய பதவிகள் காலியாகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. உங்களுடைய வேலையில் கவனத்தோடு இருக்கணும். இல்லைன்னா வேலை பறிபோகக்கூடிய ஒரு நிலையும் இருக்கின்றது என்பது பிரம்மனின் விதி. தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி எல்லாமே குரு பகவானால் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பல நல்ல பலன்களை குரு பகவான் தான் கொடுப்பார் என்பதும் பிரம்மனின் விதி. உடல் ஆரோக்கியத்திலையும் குடும்பத்திலையும் சில சிரமங்களை நீங்கள் சந்தித்தாலும் பெரிய பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விடும் என்பது போலத்தான் பிரம்மனின் விதி இருக்கின்றது. திருமண வாழ்க்கையில் நிலவி வந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் சரியாகும்.
இத்தனை காலமாக மன வாழ்க்கையில் இருந்து வந்த மோதல்கள் எல்லாமும் முடிவுக்கு வரும். மீண்டும் கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. அதாவது வீண் பிரச்சனை, வீண் வாக்குவாதங்கள், வீண் சந்தேகத்தால் பிரிந்திருந்த கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வீர்கள் என்பதும் பிரம்மனின் விதியாக இருக்கின்றது. மோசமான பொருளாதார சூழ்நிலை, கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கடன் பிரச்சனை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரச்சனை என்று பல பிரச்சனைகளில் இருந்தவங்களுக்கு இது தீருமா தீராதா என்னதான் செய்யறது அப்படின்னுட்டு யோசனையில் இருந்தவர்களுக்கு இது அனைத்திற்கும் நல்ல முடிவு கிடைக்கும். பொறுமையோட இருங்க, நல்லது நடக்கும் என்பதும் பிரம்மன் எழுதிய விதியாக இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாயை கொடுத்து மாட்டிடாதீங்க யார்கிட்டையும். சண்டைக்கு வீண் சண்டைக்கு போயிடாதீங்க. அதனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்கின்றது. யார் மனதையும் புண்படுத்தி பேசாதீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் யோசித்து முடிவெடுப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டு. படிப்பில் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வரமாட்டதே, ஞாபக சக்தி குறைவாக இருக்கின்றதே என்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மாணவர்களுக்கு கூட தேர்வின் போது தேர்வில் அதாவது மிக பெரும் அளவில் ஒரு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கின்றது. அது ஏதோ குருட்டு அதிர்ஷ்டத்தால் அல்ல, உங்களுடைய விடாமுயற்சியால் நீங்கள் கல்வியில் வெற்றி பெறுவீங்க என்பது பிரம்மன் எழுதிய விதி. இன்னொரு முக்கியமான விஷயம் மாணவர்களை பற்றி சொல்லும்போது, மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கூடா நட்பு எளிதில் தொற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆகையால் நண்பனாக இருந்தால், நண்பனை தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்றத பார்த்து தேர்ந்தெடுத்து அவங்க கூட பழகுவது உங்களுக்கு மிக மிக சிறப்பானதாக இருக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் நிச்சயம் உங்களுக்கு ஏற்றாற் போல கைகூடி வரும். வரன்கள் எல்லாம் உங்களுடைய மனதிற்கு பிடித்தபடி இருக்கும். இத்தனை காலமாக பல வரன்களை தேடி அலைந்தவர்களாக இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெண் அமையாதா, ஒரு ஆண் அமையாதா என்று ஏங்கி பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு நீங்கள் வரன் தேடாமலேயே உங்களுக்கு நிச்சயம் திருமணம் கைகூடி வரும் என்பதும் பிரம்மனின் விதியாக இருக்கின்றது. மிக முக்கியமாக யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுத்துடாதீங்க. உங்களுக்கே அது எதிராக செல்லும், எதிராக வரும். கோபம் அதிகரிக்கும் சில நேரங்களில் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. உங்களுக்கு மனநலனில் சில பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா நீங்கள் சிவனை வழிபட்டீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கிடைக்கும் என்பது பிரம்மனின் விதி. கடன் வாங்கி மட்டும் யாருக்கும் கொடுத்துடாதீங்க. ஜாமீன் கையெழுத்தையும் போற்றாதீங்க. லாட்டரி அடிக்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உண்டு என்றாலும் அதிகப்படியான செலவுகளை செய்யாதீங்க, உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும்.
பிஸ்னஸ் மூலமாக திடீர் அதீத லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய மேஷம் ராசிக்கு இருக்கின்றது என்பது பிரம்மன் எழுதிய விதி. மாத ஊதியம் பெறும் நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா இரண்டு மூன்று மடங்கு சம்பளம் உயரக்கூடிய வாய்ப்புகள் திடீர்னு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து திக்கு முக்காட வைக்கும். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி தனித்தனியாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது அப்படின்னா நிச்சயம் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. குறிப்பாக ஏதோ பிரச்சனைகளால் தனியாக இருப்பது அல்லது வெளியூர் வெளிநாட்டில் வேலையால் தனியாக இருப்பது, இது அனைத்திற்கும் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். தனிப்பட்ட வளர்ச்சி சிறப்பாக இருக்க போகின்றது. முக்கியமாக பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பொற்காலம் அமையும். உங்களுடைய திறமையால் உங்களுடைய தொழிலில் மிக பெரும் முன்னேற்றத்தை காண்பவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய சில சம்பவங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் அதிக எதிர்பார்ப்புகளை மட்டும் வச்சிருக்காதீங்க. அந்த எதிர்பார்ப்புகளால் நீங்கள் ஏமாற வேண்டி இருக்கும். ஏமாற்றம் அதிகம்தான் எதிர்பார்ப்புகளால். ஆனால் எதிர்பார்க்காம இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மனம் மகிழும்படியான பல சம்பவங்கள் நடக்கும். வெற்றி மேலே வெற்றி குவியும் அப்படின்றதும் பிரம்மனின் விதியாக இருக்கின்றது. உங்களுக்கு உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் இணக்கமான உறவு உண்டாக்கும். வேலையில் எதிர்பாராத பாராட்டு அல்லது அங்கீகாரமும் நிச்சயம் கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் தொழில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அப்பாவுடன் குடும்ப உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் தீர்ந்துவிடும். அண்ணன் தம்பி உறவில் இருந்து வந்த சிக்கல்களும் தீரும். முழுக்க முழுக்க கெட்ட விஷயங்கள் மட்டுமே நடந்து வந்த காலகட்டங்கள் எல்லாம் நிச்சயமாக மாறி உங்களுக்கு ஏற்றாற்போல அனைத்தும் நடந்து நல்ல பலன்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவானாலையும் ராகு பகவானாலையும் நடக்கும் அப்படின்றது பிரம்மனின் விதியாக இருக்கின்றது. குடும்பத்தில் சிரமங்களை சில நேரங்களில் மற்றவர்கள் ஏற்படுத்தினாலும் அனைத்தும் அடியோடு விலகிவிடும். விலக நீங்கள் உங்களுடைய திறமையால் பாடுபடுவீங்க, போராடுவீங்க. உங்களுக்கு வேலை ரீதியாக தொல்லை கொடுத்தவர்கள் எல்லாம் விலகி ஓடிவிடுவார்கள். உங்களை கண்டு பயம் கொள்வார்கள். எதிர்பார்க்காத சில சம்பவங்கள் கூட நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் நிச்சயம் நடக்கும். அதாவது ஒரு இடத்துல பணம் கேட்டிருப்பீங்க, வராது அப்படின்ட்டு கூட நினைப்பீங்க, ஆனால் திடீர்னு வந்து சேரும். அப்படியான ஒரு நிலையெல்லாம் உங்களிடம், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும்.
கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சனி பகவானால் நிச்சயம் விலகும். சிலருக்கு கவன சிதறல்கள் சில நேரங்களில் ஏற்படலாம். அதனால் விபத்துகள் இந்த மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. கவனத்தை சிதற விடாமல் எந்த ஒரு விஷயத்திலையும் அதீத கவனத்தோட எச்சரிக்கையோட எந்த ஒரு வேலையிலையும் எந்த ஒரு செயல்லையும் இருப்பது நல்லது என்பதும் பிரம்மனின் விதியாக இருக்கின்றது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, யாருக்காவது ஏதாவது வாக்குறுதி கொடுத்துட்டு மாட்டிக்கொள்வது தான். அதில் மட்டும் கொஞ்சம் அக்கறையோட எச்சரிக்கையோட கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பலவீனம் என்று எதுவுமே கிடையாது. வாயை கொடுத்து யாரிடமும் மாட்டிக்கொள்ளாதீங்க, சண்டைக்கும் போயிடாதீங்க, யாருடைய மனதையும் புண்படுத்தும்படியும் பேசிடாதீங்க. உங்களுக்கு பிரச்சனை தான். வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு ராக்கெட் வேகத்தில் முன்னேறக்கூடியதாக அமையும். கிரகங்களும் உங்களுக்கு அதற்கு ஏற்றாற் போல பக்கபலமாக இருக்கும் அப்படின்றதும் பிரம்மனின் விதியாக இருக்கின்றது. புதிய வீடு கட்டும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கின்றது. நிலம் வாங்கும் யோகமும் இருக்கின்றது. இதை குறிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா பலரும் வாழ்க்கையில் ஒரு மனுஷனாக பிறந்து பலருக்கும் அந்த புதிய வீடு கட்டி குடிபுகக்கூடிய யோகம் இருக்காது. நிலம் வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டமும் யோகமும் இருக்காது. ஆனால் இது இரண்டும் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கின்றது என்பது தான் பிரம்மனின் விதி. சொத்துக்களுக்கு பல சொத்துக்களுக்கு அதிபதியாகவும் வாய்ப்பும் உங்களுக்கு தேடி வரும். எதிர்காலத்தை புரட்டி போடக்கூடிய அந்த ஒரு சம்பவமும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கப் போகின்றது. எல்லாமும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகின்றது. திருமணத்திலேயோ வேலையிலையோ நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய மாற்றங்கள் நடந்து உங்களுடைய எதிர்காலத்தையே புரட்டி போடும். ஆரோக்கியத்தில் பெருசாக பிரச்சனை இருக்காதுங்க. அதில் பயமே கொள்ள வேண்டாம். இயற்கையாக எந்த ஒரு பிரச்சனையையும் மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எதிர்கொள்ள மாட்டீங்க. ஆகையால் செயற்கையாக நடக்காத மாதிரி உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டியதும் அவசியம். எந்த விஷயத்திலையும் முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழல் இருந்திருந்தா நீங்கள் பிரம்மன் வழிபாட்டு செய்தீங்க அப்படின்னா அது அனைத்திற்கும் நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும். முக்கியமாக வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலமும் உங்களை தேடி வரும். பல புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். சொத்து வளர்ச்சி அமோகமாக இருக்கும். இது எல்லாம் உங்களுக்கு குரு பகவானால் நடக்கும் அப்படின்றது தான் பிரம்மனின் விதி. குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள், குடும்பத்துக்கு சிரமங்களை ஏற்படுத்தியவர்கள் இவங்க எல்லாம் உங்களை விட்டு விலகிடுவாங்க. அனைத்து பிரச்சனைகளையும் உங்களுடைய வல்லமையால் நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வீர்கள்.
நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக கையாள்பவர்கள் என்பதனால எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு ஆலோசனையை கேட்குறதா இருந்தாலும் உங்ககிட்ட தான் பலரும் வருவார்கள். அதை நீங்கள் மிக கச்சிதமாக தீர்த்து வைப்பீர்கள் அப்படின்றதும் பிரம்மனின் விதி. எந்த ஒரு பண செலவையும் சுப செலவாக மாற்றக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. எவ்வளவு பணம் வந்தாலும் கையில் நிற்கலையே அப்படின்ற ஒரு காலகட்டமெல்லாம் நிச்சயம் மாறும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் ஒன்று உங்களுடைய திறமை, இன்னொன்று உங்களுடைய உழைப்பு, மூன்றாவது உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவது, நான்காவது நீங்கள் உங்களுடைய தன்மானத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்காதவங்க, சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காதவங்க. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்ல போகின்றது. நீங்கள் யார் அப்படின்றத மற்றவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துரைப்பீங்க. உங்களுடைய திறமை என்ன அப்படின்றத புரிந்து கொண்டு உங்களுடைய உங்களுடைய அந்த முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவர்களும் உங்களை எதிர்த்தவர்களும் விலகி விடுவார்கள். பிரபலங்களின் நட்பு, விஐபிகளின் அறிமுகம், இது எல்லாமும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைத்து லாபத்தை பார்க்க போகிறீங்க. அந்த நட்பால், அந்த அறிமுகத்தால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், குறிப்பாக கடன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி நடந்து உங்களுடைய குடும்பத்தில் உங்களை எல்லோரும் மதித்து கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பாக இருந்து பண ரீதியாக சிறப்பான பலன்களை பெற்று மிக பெரும் முன்னேற்றத்தையும் மிக பெரும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கிரகங்களினால் பார்ப்பீர்கள் என்பது தான் பிரம்மன் எழுதிய விதியாக இருக்கின்றது. மற்ற ராசிக்காரர்களை விட பிரம்மன் எழுதிய விதியின்படி பல நல்ல பலன்கள், சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசியாக உங்களுடைய மேஷம் ராசி இருக்கின்றது. குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகமும் தொழில் ரீதியாக மிக சிறப்பான பலன்களை பெறக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு நிச்சயம் இருக்கின்றது. எதை பற்றியும் கவலைப்படாமல் தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான ராசியில் பிறந்த மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அனைத்தும் உங்களுக்கு ஏற்றார் போல சாதகமாக முடிய போகின்றது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான்கள் பக்க பலமாக இருக்க போகின்றார்கள். நீங்கள் ஒரே ஒரு காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுதான் சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டம். சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சில நல்ல பலன்களும் கெட்ட பலன்களும் கிடைக்கும் அப்படின்றது பிரம்மன் எழுதிய விதியாக இருக்கின்றது. ஒவ்வொரு வருடத்திலையும் ஜூன் ஜூலை மாதங்களில் மிக பெரும் முன்னேற்றத்தையும், அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் பெரும் லாபத்தையும் பெறக்கூடிய ராசிதான் உங்களுடைய ராசி என்பது பிரம்மனின் விதி.
ஆகவே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் கவலைப்படாமல் மன மகிழ்ச்சியாக இருந்து வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றத்தை பார்த்து மிக பெரும் அளவிலான சுகபோக ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க அப்படின்றதும் பிரம்மனின் விதியாக இருக்கின்றது. மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒவ்வொரு வருடத்துலையும் வரக்கூடிய அனைத்து மாதங்கள்லையும் கடைசி வெள்ளிக்கிழமையில் விநாயக பெருமான் வழிபாட்டையும் பிரம்மன் வழிபாட்டையும் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஏற்றார் போல அனைத்தும் சாதகமாக முடியும் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். கிரக நிலைகள் கிரக மாற்றத்தை எல்லாம் வைத்து பிரம்மனின் விதிப்படி என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரம்மனின் விதிப்படி மேஷம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான சுகபோக ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.